நேயர்களுக்கு இனிய வணக்கம். விருச்சிகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னா, விருச்சிகம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில மார்ச் 31க்குள்ள முடிவுக்கு வரக்கூடிய 8 பிரச்சனைகள், என்னென்ன பிரச்சனைகள் அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறேங்க. வீடியோ பதிவுக்கு முன்னாடி முருகரை வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும், முருகனின் அருளால் எல்லாம் நன்மைக்கே என முருகரை மனதார வணங்கிட்டு நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் மார்ச் மாதம் அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோ பதிவுல நம்ம விரிவா பார்க்கலாங்க. ராசி விருச்சிகம் ராசிக்காரன்னு எடுத்துக்கிட்டா எப்பேற்பட்டவங்க தெரியுமா? எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பொது நல்லவாதி தாங்க நம்ம விருச்சிகம் ராசிக்காரங்க. விருச்சிகம் ராசிக்காரங்களுக்கு இந்த மார்ச் மாதம் முடிவுக்குள்ள 8 பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகுதுங்க. விருச்சிகம் ராசிக்காரங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் கிடைக்க போகுதுங்க. குழந்தைகளால மகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் நிகழப்போகுதுங்க. நண்பர்களுக்கு அனுகூலமாக இருக்க போறாங்க விருச்சிகம் ராசிக்காரங்க. விருச்சிகம் ராசிக்காரங்க எதிர்பார்த்த அனைத்து காரியங்களுமே எதிர்பார்த்தபடி நடக்க போகுதுங்க. வெளி வட்டாரத்துல செல்வாக்கு அதிகரிக்க போகுதுங்க. ஆன்மீகத்துல நாட்டமும் தெய்வ பக்தியும் அதிகரிக்க போகுதுங்க. எடுத்த செயலை வெற்றிகரமாக முடிக்க போறாங்க. பணப்புழக்கம் கணிசமாக உயரப்போகுது. குடும்பத்துல உறவினர்களுக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடு நீங்கி சுமூகமான சூழ்நிலை நிலவ போகுதுங்க. வெளி வட்டாரத்துல மதிப்பு மரியாதை கூட போகுதுங்க. சிலருக்கு புதிய வீடு வாகனம் வாங்கும் வாய்ப்பு உண்டாக போகுதுங்க. மாதத்தின் பிற்பகுதியில குடும்ப பெரியவர்களால நன்மைகள் நடக்க போகுதுங்க. ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ போறீங்க. ஆண்களும் பெண்களும் ஆண்களாலும் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். சிலருக்கு வெளி மாநிலங்களில் இருந்து புண்ணிய தலங்களுக்கு செல்லும் வாய்ப்பு கிடைக்குங்க. நீங்க நினைச்ச அனைத்து காரியங்களுமே நீங்க நினைச்சபடி நிறைவேற போகுதுங்க விருச்சிகம் ராசிக்காரங்களே. அலுவலகத்தில் அதிக பணிச்சுமை ஏற்பட்டிருந்தால் மனசோர்வும் உடல் அசதியும் உண்டாகும். உயர் அதிகாரிகளிடமிருந்து அனுசரித்து செல்வது நல்லது. வேலைக்கு போறோமா, நம்ம வேலையை பாக்கிறோமான்ட்டு வரணும். தேவையில்லாத விஷயத்துல நம்ம தலையிட்டு முதல்லயே நம்ம வாழ்க்கையிலே 1000 பிரச்சனை இருக்கும். அப்படி இருக்கும் போதும் நம்ம அடுத்தவங்க பிரச்சனையை தலையில இழுத்து போட்டுக்கிட்டு நான் பாத்துக்கிறேன், நான் இந்த பிரச்சனையை முடிச்சிடறேன்ட்டு நம்ம தேவையில்லாத விஷயங்களை நம்ம தலையில போட்டுக்கிட்டு நம்ம கஷ்டப்படுத்த கூடாது. நம்மளையே நம்ம கஷ்டப்படுத்திக்க கூடாது. அடுத்தவங்களுக்கு நம்ம நல்லது நினைக்கிறது தப்பு இல்லை, நம்மளுக்கு கொஞ்சமாவது நல்லது நினைக்கணும். 100க்கு ஒரு 10% நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். நம்ம நல்லா இருந்தாதாங்க நம்ம குடும்பம் நல்லா இருக்கும். நம்மளை நம்பிதானே நம்ம குடும்பம் இருக்கு. ஊருக்கு உபகாரம் பண்ணிட்டு நம்ம குடும்பத்துக்கு நம்ம இல்லாம போயிட்டு அது எவ்வளவு கொடூரமான விஷயம். அந்த விஷயத்த மட்டும் விருச்சிகம் ராசிக்காரங்களே செஞ்சிடாதீங்க. எந்த ஒரு செயலை செஞ்சீங்கனாலும் சரி, எந்த ஒரு சொல்ல மத்தவங்க கிட்ட சொன்னீங்கனாலும் சரி, 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணிட்டு செயல்படுத்துங்க.
இந்த நீங்க அவசரத்துல செய்யக்கூடிய செயலும் சொல்லக்கூடிய சொல்லுனாலையும் உங்க வாழ்க்கையில பல விதமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால 1க்கு 2 முறை ஆலோசனை செய்து எந்த செயலாக இருந்தாலும் செயல்படுத்துங்க. உங்க வாழ்க்கையில மேலும் நன்மையெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானை மனதார வேண்டி வருங்கள். ஓம் சிவபெருமானே போற்றி, ஓம் சிவபெருமானே போற்றி, ஓம் சிவபெருமானே போற்றி, ஓம் சிவபெருமானே போற்றி, என்னை காக்கும் சிவபெருமானே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். விருச்சிகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருப்பாங்க தெரியுமா? வாழ்க்கையில 1000 பிரச்சனை இருந்தாலும் எதை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க. பாத்துக்கலாம், என்னால முடியாது, என்னால சமாளிக்க முடியாத பிரச்சனையா, நான் பார்க்காத பிரச்சனையா சமாளிக்கலாம், ஏன் முயற்சி பண்ணுவேன், நான் சந்தோஷமா தான் இருப்பேன், எத்தனை பிரச்சனை வந்தாலும் நான் அசால்ட்டா அதை பாத்துக்குவேன். இந்த வீடியோ பதிவுல மார்ச் மாதம் 31க்குள்ள முடிவுக்கு வரக்கூடிய 8 பிரச்சனைகள் பத்தி பார்க்க போறேங்க விருச்சிகம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில. அதை தாங்க ஒவ்வொரு பிரச்சனைகள் அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணலான்ட்டா, நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில மார்ச் மாதம் கிரகநிலைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்னென்ன பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகுது அதை பத்தி விரிவா பார்க்கலாங்க. விருச்சிகம் ராசி, விருச்சிகம் ராசின்னு எடுத்துக்கிட்டா இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் விஷாகம் 4ஆம் பாதம், அனுஷம், கேட்டை. இந்த நட்சத்திரங்களை உள்ளடக்கிதான் நம்மளுடைய விருச்சிகம் ராசிங்க. கிரக நிலைன்னு பார்த்தா சுகஸ்தானத்துல சூரியன், சந்திரன், சனி, பஞ்சமஸ்தானத்துல ராகு, சுக்கிரன், புதன், களத்திரஸ்தானத்துல குரு, அஷ்டமஸ்தானத்துல செவ்வாய், லாபஸ்தானத்துல கேது என வலம் வராங்க. இந்த கிரகநிலை மாற்றத்தினால உங்க வாழ்க்கையில முடிவுக்கு வரக்கூடிய 8 பிரச்சனைகள். முதலாவதாக எந்த பிரச்சனை முடிவுக்கு வரப்போகுது தெரியுங்களா விருச்சிகம் ராசிக்காரங்களே? கடன் பிரச்சனை. உங்க வாழ்க்கையே முழுமையாக புரட்டி போட்ட பிரச்சனைன்னு பார்த்தா கடன் பிரச்சனை. கடனால நீங்க படாத பாடுபட்டுட்டீங்க. கடங்காரங்க உங்க வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்னு உங்களை உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க உங்களை கேவலமா பாக்குறதும், நீங்க கஷ்டப்படுறதும், கடனுக்கு வட்டி கூட கட்ட முடியாத கண்ணீர் விடுறதும், அந்த மாதிரி போயிட்டு இருந்த உங்க வாழ்க்கையில கடனை எல்லாம் முழுமையா அடைக்க போறீங்க. சந்தோஷமான வாழ்க்கையை வாழ போறீங்க. நிம்மதியான கடனில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. இரண்டாவதாக முடிவுக்கு வரக்கூடிய முக்கிய பிரச்சனை என்னன்னு பார்த்தா விருச்சிகம் ராசிக்காரங்களே, தயக்கம். தயக்கம் இல்லாத மனிதராக வாழப்போகிறீர்கள் விருச்சிகம் ராசிக்காரங்களே. எந்த ஒரு செயலை செய்யும் போதும், ஒரு சொல்ல மத்தவங்க கிட்ட சொல்லும் பொழுதும் தயக்கத்தினாலேயே நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே செய்யாம செயல்படுத்தாம அப்படியே விட்டுருவீங்க. ஒரு தொழிலை தொடங்குற அளவுக்கு உங்ககிட்ட கெப்பாசிட்டி இருக்கும், திறமை இருக்கும். தயக்கத்தினாலேயே பயத்தினாலேயே தயக்கத்தினாலேயே அதை செயல்படுத்தாம முடங்கி போயிருவீங்க. ஒரே இடத்துல அடைஞ்சு கிடக்கிற மாதிரி இருப்பீங்க. அப்படி இருக்கக்கூடாதுங்க. கரெக்டோ தப்போ தயங்காம செஞ்சிடணும். வெற்றியா இருந்தானே தோல்வியா இருந்தானே நம்ம வாழ்ற வாழ்க்கை ஒரு டைம் தான். தோல்வி பாதி, வெற்றி பாதி, இன்பம் பாதி, துன்பம் பாதி கலந்துதான் வாழ்க்கை. இது தெரிஞ்சதுதான். இது நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணுங்கிறது அது என்னோட கடமை. நான் அதை சொல்றேங்க விருச்சிகம் ராசிக்காரங்களே. விருச்சிகம் ராசிக்காரங்களே, மூணாவதாக உங்களுடைய வாழ்க்கையில் முடிவுக்கு வரக்கூடிய பிரச்சனைன்னு பார்த்தா எதிர்பாராத உதவி உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் நீங்க போய் உதவின்னு கேட்டா கூட உதவறக்கு ஆள் இல்ல. சொந்த பந்தங்கள் கிட்ட போய் கேட்டா கூட நீ எல்லாம் யாரு அப்படின்னு நம்மள வெறுத்து ஒதுக்குற அளவுக்கு நம்மளுக்கு மதிப்பு மரியாதை இல்லாத காலகட்டத்தில் இருந்தோம். ஆனா இந்த மார்ச் 31க்குள்ள உங்க சொந்த பந்தங்களோ தெரியாத நபர்கள் கூட உங்களுக்கு கடன் தர முன் வந்து உங்களுக்கு பணம் தர முன் வருவாங்க. அந்த அளவுக்கு நீங்க எதிர்பாராத பண வரவெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. கடனே கிடைக்காத சூழ்நிலையில இருந்தீங்க, இப்ப உங்களுக்கு வாரி வாரி பாரி வள்ளல் மாதிரி வழங்க போறாங்க பணத்தை. இந்த மாதிரி வாழ்க்கையெல்லாம் மாறுன்னு நீங்க கனவுல கூட நினைச்சிருக்க மாட்டீங்க. உங்க வாழ்க்கை மாறிடுச்சு. எல்லாம் நீங்க ஒரு காலத்துல செஞ்ச புண்ணியம் தாங்க விருச்சிகம் ராசிக்காரங்களே. நாலாவதாக விருச்சிகம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் முடிவுக்கு வரக்கூடிய பிரச்சனை என்னன்னு பார்த்தா, என்னம்மா நீங்க, நானும் கோடிக்கணக்குல சம்பாரிச்சிட்டேன், வீடு கட்டிட்டேன், சொந்தமா கார் வாங்கிட்டேன், பேங்க்ல டெபாசிட்டும் பண்ணி வச்சிட்டேன், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை இல்லை, 30 வயசு ஆயிருச்சு, ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி இதே புலம்பல் தான், எனக்குன்னு ஒரு சரியான வாழ்க்கை துணை இல்லையே, என் வாழ்க்கை இப்படியே தான் போயிருமா, இல்ல இப்படியே முடிஞ்சிருமா அப்படின்னு புலம்பி இருப்பீங்க ஒவ்வொரு நாளும் முருகர்கிட்ட. முருகர் எல்லாத்தையும் கேட்டுட்டு தாங்க இருக்காங்க. உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி உங்களுடைய திருமண வாழ்க்கையை நடத்த செய்ய போறாருங்க முருகரு. அஞ்சாவதாக உங்க வாழ்க்கையில முடிவுக்கு வரக்கூடிய பிரச்சனை என்னன்னு பார்த்தா குழந்தை. குழந்தை இல்லாம நீங்க வேண்டாத கோயில்ல பண்ணாத பரிகாரம் இல்ல, உங்களுக்குன்னு ஒரு குழந்தை பேரு இல்லாம நீங்க படாத கஷ்டம் பட்டிருப்பீங்க. அந்த கஷ்டம் எல்லாம் காணாம போக போகுது. உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க விருச்சிகம் ராசிக்காரங்களே. ஆறாவதாக முடிவுக்கு வரக்கூடிய முக்கியமான பிரச்சனைன்னு பார்த்தா உங்களுடைய உறவுகள் கிட்ட உங்களுக்கு அதிகமா பழக்க வழக்கங்கள் இருக்காது. சண்டை சச்சரவுகள், எதுக்கு சொந்த பந்தங்கள்லாம், யாரு நம்ம கஷ்டம் இருக்கும்போது நம்மளுக்கு உதவுறா அப்படிங்கிற ஒரு விதத்திலேயே நீங்க யாரு கூடயும் அவ்வளோக்கா பேசிக்க மாட்டீங்க. ஆனா இந்த மார்ச் 31க்குள்ள சொந்த பந்தங்களே உங்களை தேடி வரப்போறாங்க. உங்களுக்கும் சொந்த பந்தத்துக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் காணல் நீராக மறைய போகிறது. ஏழாவதாக விருச்சிகம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் முடிவுக்கு வரக்கூடிய பிரச்சனைன்னு பார்த்தா குடும்பத்தில் இருந்த ஒரு என்ன சொல்றது, கருத்து வேறுபாடுகள் எல்லாம் காணாம போக போகுது. கணவன் மனைவிக்கு இடையில இருந்த ஈகோ பிரச்சனை, உங்களை புரிஞ்சுக்காத குழந்தைங்க, குழந்தைங்களோட கல்வியில முன்னேற்றம் இல்லாத நிலை எல்லாமே மாறப்போகுது. நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு உங்க வாழ்க்கையில முக்கியமான மாற்றங்கள் எல்லாம் அடுக்கடுக்கா வரப்போகுதுங்க விருச்சிகம் ராசிக்காரர்களே. எட்டாவதாக உங்கள் வாழ்க்கையில் முடிவுக்கு வரக்கூடிய பிரச்சனை என்னவென்று பார்த்தால், பூர்வீக சொத்திலிருந்து பிரச்சனை காணாமல் போக போகிறது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்துக்கள் அனைத்தும் உங்கள் கையில் வந்து சேரப்போகிறது. நீங்க சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை வாழ போறீங்க. இதை யார் நினைச்சாலும் தடுக்க முடியாது. விருச்சிகம் ராசிக்காரங்களே, முக்கியமாக இருந்த 8 பிரச்சனைகளும் காணாம போக போகுது மார்ச் 31க்குள்ள. இதுக்கு மேல உங்க வாழ்க்கையில நிம்மதி மட்டும்தான், சந்தோஷம் மட்டும்தான். துன்பங்கள் எல்லாம் பறந்தோட போகுது. இன்பங்கள் எல்லாம் உங்க வாழ்க்கையில இரட்டிப்பா கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையில மென்மேலும் நன்மைகள் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற முருகர் ஆலயத்திற்கு சென்று முருகரை மனதார வேண்டி வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இன்பங்கள் உங்களுக்கு இரட்டிப்பாக கிடைக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்களே, இந்த மார்ச் மாதம் 31 முடிவுக்குள் உங்கள் வாழ்க்கையில் முக்கியமாக இருந்த பிரச்சனைகள் காணாம போயிருச்சு. இனி தொழில் ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் உங்களுக்கு இன்பம் மட்டும்தான், சந்தோஷம் மட்டும்தான். கெட்டதுக்கெல்லாம் இடமே கிடையாது. சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கை மட்டும்தான் இருக்கு. நீங்களே எதிர்பார்த்தாலும் உங்க வாழ்க்கையில கெடுதல் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த அளவுக்கு சந்தோஷத்தை மட்டும் நீங்க அனுபவிக்க போறீங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலையெல்லாம் மாறப்போகுது. புதிய ஆர்டர்கள் வருவதில இருந்த தடைகள் விலகப் போகுது. தேவையான பணி வசதி கிடைக்க போகுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் காணப்பட போறீங்க. புதிய பொறுப்புகள் உங்களுக்கு அதிகமாகும். அதன் மூலம் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. வேலை செஞ்சாலும் வேலை செய்யற அளவுக்கு உங்களுக்கு சம்பளம் கிடைக்கும். ஏதோ வேலைக்கு போறேன் அப்படின்ட்டு இல்ல, நீங்க செய்யற வேலை அந்த அளவுக்கு முக்கியமான வேலை, அதுக்கு தகுந்த அளவுக்கு உங்களுக்கு சம்பளம் கிடைக்கும். சும்மா எடுத்தாங்க கவுத்தானட்டுலாம் வேலைக்கு ஆள் எடுக்க மாட்டாங்க. திறமையான ஆட்களை தான் வேலைக்கு எடுப்பாங்க. நீங்க திறமையானவங்க, அதனாலதான் உங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கு. அதை மனசுல வச்சுக்கிட்டு நீங்க உங்க வேலையை செஞ்சுக்கிட்டே இருங்க. விருச்சிகம் ராசிக்காரங்களே, நிச்சயமா உங்களுடைய முயற்சிக்கும் உங்களுடைய விடாமுயற்சிக்கும் நிச்சயமா ஒரு நாள் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் வரும். நம்பிக்கையை மட்டும் கைவிடாம ஒவ்வொரு நிமிஷமும் நினைச்சபடி உழைச்சுக்கிட்டே இருங்க. உழைப்பு ஒன்றே உயர்வு தரும் என்பதை மனதில் எப்போதுமே வச்சுக்கோங்க. உழைச்சா நம்ம சாதாரண நிலையில இருந்தாலும் டாப்புக்கு போயிடலாம். உழைக்காம இருந்துன்னு வச்சுக்கோங்க, நம்ம எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் இருக்கிற பணத்தை செலவு பண்ணிட்டோம்னா கடைசியில மிஞ்சுறது என்னங்க? ஒண்ணு இருக்காது. கடைசியில ஒரு ரூபாய் காசு கூட இருக்காது. நம்ம உழைச்சுக்கிட்டே இருந்தோம்னா தான் நம்ம கிட்ட இருக்கிற பணம் அட்லீஸ்ட் நம்ம பெரிய கோடீஸ்வரன் ஆகலினா கூட பரவாயில்ல, கடன்காரன் ஆகலாம் இருக்கலாம். அடுத்தவங்க கிட்ட கடன் வாங்கி கடன்காரன் ஆகிறது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுங்களா? அந்த கஷ்டத்தையாவது நம்ம அனுபவிக்காம இருக்கலாம். நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும்னா கடன் இல்லாம வாழணுங்க. கடனை மட்டும் வாங்கி பழவிட்டுன்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கையில நிம்மதிங்கிற பேச்சுக்கு இடமே இல்ல, சந்தோஷங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. கஷ்டங்கள் மட்டும்தான் இருக்குங்க. ஒருத்தவங்க கிட்ட கடன் வாங்குறதுக்கு முன்னாடி 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணிக்கங்க. நம்ம எதுக்காக கடன் வாங்குறோம், இந்த விஷயத்துக்கு கண்டிப்பா கடன் வாங்கணுமா? ஒரு வீடு கட்டுற விஷயம், வீடு கட்டுறது ஒரு அத்தியாவசியம், நம்மளுக்குன்னு ஒரு வீடு வேணும், அது நியாயம்தான். அதுக்குன்னு பல கோடிக்கணக்கில் நம்ம போய் கடன் வாங்கி அந்த வீட்டை கட்டணுங்கிறது இல்லை இல்லைங்க. நம்ம தகுதிக்கு என்ன, நம்ம கிட்ட கையில காசு இருக்கா, அதுக்கேற்ற மாதிரி ஒரு சின்ன வீட்டை கட்டிட்டு நம்ம குடும்பத்தோட சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு போய்கிட்டே இருக்கலாம். தேவையில்லாம நம்ம தகுதிக்கு மீறி ஒண்ணு மேல ஆசைப்பட்டு என்ன சொல்றது, கடனை வாங்கி வீட்டை கட்டி அந்த கடன் அடைக்கிறதுக்கு நம்ம வாழ்க்கை முழுசும் வேலைக்கு போய்கிட்டு நம்ம வாழ்ற வாழ்க்கையே நம்மளுக்காக தான் நிம்மதியும் இல்லாம சந்தோஷமும் இல்லாம உழைச்சு உழைச்சு அந்த வீட்டுக்கு வட்டி, அந்த வீட்டுக்கு வாங்கின கடனுக்கு வட்டி கட்டி கட்டி நம்ம வாழ்க்கையில பாதி காலம் போயிடும். நம்ம வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினைச்சு உட்கார்ற டைம்ல நம்மளுக்கு வயசாகி கண்ட நோய்கள்லாம் சக்கரை உப்பு அது இதுன்னு நம்மளுக்கு வந்துரும். அப்ப நம்ம வாழ வேண்டிய வாழ்க்கையை நம்ம வாழாம போயிருவோம். இருக்கக்கூடிய காலத்துல நம்ம வாழ வேண்டிய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிடணுங்க. அதுக்கு முன்னாடி அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், எனக்கு காரு வேணும், எனக்கு பதவி வேணும், நீங்க வீடியோ பதிவுக்காக என்ன சொல்லிட்டு போயிடலாங்கம்மா. இந்த காலகட்டத்துல ஒரு பையனா இருந்தா, மிடில் கிளாஸ்ல பிறந்து ஒரு பையனா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, வேலைக்கு போகணும், அப்பா அம்மாவுக்கு கடன் வாங்கினதை கடனை கட்டணும், கடன் அக்கா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், எவ்வளோ கடமைகள் இருக்கு தெரியுங்களா? என்னம்மா பசங்களுக்கு மட்டும்தான் கடமை இருக்குன்னு நினைக்கிறீங்களா? பொண்ணுங்களுக்கு தாங்க இருக்கு. எங்களுக்கு நாங்க அக்கா மூத்த வீட்டுல மூத்த அக்காங்களா இருந்தோம்னா வீட்டுல இருக்கிற சின்ன சிறுசுங்களை எல்லாம் படிக்க வைக்கணும், அப்பா அம்மாவுக்கு சப்போர்ட்டா இருக்கணும் நாங்களும் ஆசைப்படுவோம்ல. மிடில் கிளாஸ்ல பிறந்த ஒவ்வொரு குழந்தைங்களும் ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி குடும்பத்து மேல அந்த அளவுக்கு பாசம் வச்சிருப்பாங்க. குடும்பத்துக்காக ஒவ்வொரு நிமிஷமும் உழைச்சுக்கிட்டு இருப்பாங்க. தன்னை பத்தி யோசிக்கிறத விட இந்த குடும்பத்தை மட்டும்தான் விருச்சிகம் ராசியில பிறந்த ஒவ்வொருத்தங்களும் யோசிப்பாங்க. அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி. நடுத்தர குடும்பத்தில் மிடில் கிளாஸ்ல பிறந்த ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் குடும்பத்து மேல அந்த அளவுக்கு அன்பும் அக்கறையும் அதிக அளவுல இருக்குங்க. இது மாதிரி ஒரு குழந்தைங்களை பெத்துக்கிறதுக்கு விருச்சிகம் ராசிக்காரங்க புண்ணியம் பண்ணி இருக்கணும். விருச்சிகம் ராசிக்காரங்களை ஒரு ராசியில பிறந்த ஒரு குழந்தைய தனக்கு குழந்தைய பெத்துக்கிறதுக்கு ஒவ்வொரு ராசிக்காரங்களும் புண்ணியம் பண்ணி இருக்கணும். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தவங்க தான் நம்ம விருச்சிகம் ராசிக்காரர்கள். விருச்சிகம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் இனி ஒவ்வொரு நாளும் சந்தோஷம்தான். இது நாள் வரைக்கும் இருந்த துன்பங்கள் எல்லாம் காணாமல் போக போகிறது. மார்ச் 31க்கு பிறகு இருளடைந்த வாழ்க்கை வெளிச்சமாக மாறப்போகிறது. சுதந்திரமான வாழ்க்கையை வாழ போறீங்க, உங்களுக்கான வாழ்க்கையை வாழ போறீங்க. இது நாள் வரைக்கும் அடுத்தவனுக்காக, அடுத்தவர்னா எல்லாருமே அடுத்தவங்க தான். அடுத்தவங்கன்னா அப்பா அம்மா, சொந்தம் பந்தம், பிடிச்சவன் பிடிக்காதவன், ஏழை பணக்காரன், சொந்தக்காரன், பக்கத்து வீட்டுக்காரன், யாரா வேணாலும் இருக்கட்டும், எல்லாத்துக்காகவும் வாழ்ந்த வாழ்க்கை போய் உங்களுக்காக யோசித்து உங்களுக்காக வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்க போகிறீர்கள் விருச்சிகம் ராசிக்காரங்களே. இனி ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி மட்டும்தான். பொறுமையை கடைபிடித்து முருகரை மனதார பிரார்த்தனை செய்து நீங்கள் செய்ய வேண்டிய காரியத்தை செஞ்சுக்கிட்டே இருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில வெற்றி ஒரு நாள் கிடைத்தே தீரும். முருகர் இருக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில் துன்பத்திற்கு இடமே கிடையாது, இன்பம் மட்டும்தான். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.